ஒரு பழைய புளிய மரத்தின் ரகசியம். நீங்க ஒரு bayangaramaana காட்சியை பார்க்க தயாரா? மதுரை பக்கம் ஒரு பழைய புளிய மரம் இருக்கு. இரவு 10 மணிக்கு மேல் அந்த பக்கம் போகாதீங்கன்னு எச்சரிக்கை செய்வாங்க. ஏன் தெரியுமா? பௌர்ணமி நைட்ல அந்த மரத்துல இருந்து ஹார்மோனியம் சத்தம் கேட்கும். ஒரு பொண்ணு முகம் காட்டாம பாட்டு பாடுற மாதிரி இருக்கும். உங்களை பயமுறுத்தும் இந்த காட்சியின் உண்மையான வீடியோவை கடைசியில் பார்க்கலாம். ஆனா முதல்ல இந்த கதையை முழுசா கேளுங்க. பேசுறவங்க சொல்றபடி அந்த மரத்துல ஒரு இசை டீச்சர் தூக்கு போட்டுட்டாங்களாம். அவங்க ஆத்துமா இன்னும் அந்த மரத்துல வலம் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அவங்க கடைசி சங்கீதத்தை ரசிச்சுட்டு இருக்காங்க போல. இது உங்களுக்கு பயமாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது 2010 அணிபடந்த மிசோரி ஹோட்டல்ல செக்இன் பண்ண ஒரு சோலோ டிராவலர் மர்மமான முறையில செத்து கிடந்தாரு. இது கொலையோ தற்கொலையோ இல்ல, அவர் இருந்த ரூம்ல ஒரு மர்மம் இருந்துச்சு. இந்த உண்மையான சம்பவத்தை அந்த ஹோட்டல்ல வேலை பண்ண ஸ்டாஃப் பிரபலமான ரெடிட் வெப்சைட்ல போஸ்ட் பண்ணியிருப்பாரு. அதை பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ரூம் நம்பர் 314 எப்பவுமே ஒரு பிரச்சனை தரக்கூடிய ரூமா இருந்துச்சு. அதுல தங்குன கெஸ்ட் எப்பவுமே ஒரு பெண் கத்துற சத்தம் கேக்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, சில கெஸ்ட் நைட் தூங்கும்போது விண்டோ பக்கத்துல ஒரு பெண் வெள்ளை பிள்ளை சேலையோட கிராஸ் பண்றதை பார்த்திருக்காங்க. 2010ஆம் வருடம் ஒரு சோலோ டிராவலர் அந்த ரூம்ல தங்கியிருக்கும் போது மர்மமான முறையில இறந்துட்டாரு. அந்த ரூம்ல அவர் தவிர வேற யாரும் இல்ல. அவர் உடம்புல காயங்கள் எதுவும் இல்ல. ஆனா மர்மமான விஷயம் என்னன்னா, அங்கே டேபிள்ல இருந்த பேப்பர்ல நான் இதுக்கு தான் காத்து இருந்தேன் இருந்துருந்துச்சு. அங்கே வேலை பார்த்த ஸ்டாஃப்க்கு அன்னைக்கு வேலையை விட்டு ரிசைன் பண்ண தோண சம்பவம் என்னன்னா, அதே நாள் 20 வருடங்கள் முன்னாடி அதே ரூம்ல ஒரு பெண் இதே மாதிரி மர்மமான முறையில இறந்து கிடந்தாங்க. அந்த கேஸை இது வரைக்கும் போலீஸ் பண்ண சால்வ் பண்ணல. இந்த சம்பவங்களுக்கு அப்புறம் அந்த ஹோட்டல்ல ரூம் 314 சீல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி உண்மையான பேய் கதைகளை கேட்கணும்னா என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இந்த உண்மையான பேய் சம்பவம் 2019ஆம் ஆண்டு திருச்சி பக்கத்துல உள்ள மருதூர் கிராமத்துல நடந்தது. கார்த்திக் அவர் ஐடி வேலையை விட்டுட்டு அவங்க அப்பாவோட 2 ஏக்கர் நிலத்துல விவசாயம் செய்ய வந்துட்டாரு. ஒரு இரவு அவர் இடத்துல உள்ள வாட்டர் பம்ப் வேலை செய்யல. அதனால அவர் கை பம்பை யூஸ் பண்ணலாம்னு போனாரு. சுமார் நள்ளிரவு 12:30 மணி இருக்கும். அவர் பம்ப் பக்கத்துல போகும்போது யாரோ தண்ணி தண்ணின்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஒரு 10 அடி தூரத்துல ஒரு வயசான ஆளு அழுக்கான வெள்ளை வேஷ்டியோட ஒரு வித்தியாசமான அருவாளோட நின்றுகிட்டு இருந்தாரு. பக்கத்துல போய் பார்த்தா அவரோட கால் தரையில இல்ல, அவரோட மூஞ்சில தீக்காயங்கள் இருந்துச்சு. தண்ணி தண்ணின்னு கேட்டுக்கிட்டே கார்த்திக் மேல அருவாளை வீசினாரு. கார்த்திக் பின்னாடி திரும்பி பார்க்காம அவர் உசுர கையில புடிச்சுக்கிட்டு அவரால் புரிஞ்ச வேகத்துல வீட்டை நோக்கி ஓடினாரு. அடுத்த நாள் அதே கிணறு பக்கத்துல அந்த அருவாள் கிடந்துச்சு. அந்த அருவாளை பத்தி அந்த வழியில வந்த ஒரு ஆளுக்கு தெரிஞ்சுச்சு. அது 30 வருடங்களுக்கு முன்னாடி இறந்த ஒரு ஆளோட அருவாளனும் அவர் கடன் பிரச்சனையால அங்கிருந்த கிணத்துல குதிச்சு சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னாரு. அதுல இருந்து கார்த்தி இரவு நேரத்துல அவங்க இடத்துக்கு போறதை தவிர்த்துட்டாரு. பேய் சம்பவம் நிலையூரில் உள்ள ஒரு ஸ்கூல்ல நடந்தது. அதே செப்டம்பர் மாதம் 1999ஆம் ஆண்டு அந்த ஸ்கூல்ல குவார்டர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆச்சு. லக்ஷ்மி புதுசா சேர்ந்த கணக்கு டீச்சர் அடுத்த நாள் எக்ஸாம் ஹாலை ப்ரிப்பேர் பண்ற டியூட்டில இருந்தாங்க.
சாயந்தரம் ஒரு 6:30 மணி போல எல்லாம் ஸ்கூலை விட்டுட்டு போனதுக்கப்புறம் அவங்க செவன்த் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் ரூம்ல ஆன்சர் ஷீட் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ சாக் பீஸை வச்சு போர்டில் எழுதுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் அவங்க கிளாஸ் எதிர்த்தாப்புல உள்ள லேப்ல இருந்து வந்த மாதிரி இருந்துச்சு. அதை அவங்க கெமிஸ்ட்ரி டீச்சர் தான் நினச்சிக்கிட்டு அவங்க லேபை நோக்கி போனாங்க. ஆனா அங்கே உள்ள லேப் டோர்ல ஒரு பெரிய பூட்டு போட்டுருந்துச்சு. சைடு விண்டோல எட்டி பார்த்தா அங்கே ஒரு பொண்ணு வெள்ளை யூனிஃபார்ம்ல போர்டில் சாக் பீஸ்ல வேகமா எழுதிக்கிட்டு இருந்தாங்க. லட்சுமி டீச்சர் அந்த பொண்ணுகிட்ட எல்லாம் வீட்டுக்கு போயாச்சு, நீ ஒன்னும் இங்க என்ன பண்றேன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்னோட ஃபார்முலா தப்பா போயிடுச்சு, எனக்கு எக்ஸாமை முடிக்கணும்னு சொல்லிட்டே திரும்பி பார்த்துச்சு. முகம் ஃபுல்லா தீ காயமா இருந்துச்சு. அதை பார்த்து அவங்க டீச்சர் பயத்திலேயே ஸ்கூலை விட்டு ஓடி போயிட்டாங்க. அடுத்த நாள் அவங்க பிரின்சிபல்கிட்ட கேட்கும்போது 15 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த பொண்ணு கெமிஸ்ட்ரி லேப்ல ஏதோ ரியாக்ஷனால இறந்து போனது தெரிய வந்துச்சு. அதுல இருந்து அந்த லேபை க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நீங்க ஐடி வேலையில இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது லேட்டா வேலை பண்ற மாதிரி இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் ரியா வாழ்க்கையை திருப்பி போட்டுச்சு. அவங்க சாஃப்ட்வேர் கம்ப்ளீஷன் டெட்லைன் நெருங்கினால ஓவர் நைட் ஸ்டே பண்ணி கோடை கம்ப்ளீட் பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. அது 2002 பெங்களூர். ரியா ஒரு குலிக்கு இதெல்லாம் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களோட கியூபிக்கல்ல கோட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட லேப்டாப்ல ஒரு மெசேஜ் வந்துச்சு. ஹெல்ப் வேணுமா ரியா? இது ஏதோ ஸ்பேம் மெசேஜ்னு இக்னோர் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒன்னொரு மெசேஜ் வந்துச்சு. இந்த மெசேஜை பார்த்துட்டு அவங்க கையும் காலும் உறைஞ்சிடுச்சு. அந்த மெசேஜ்ல திரும்பி பாருங்கன்னு எழுதிருந்துச்சு. இப்ப பயத்திலே திறந்த ரியா கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சாங்க. ஏன்னா அங்கே யாரும் இல்லை. ஆனா அவங்க லேப்டாப் ஸ்டெக் ஆயிடுச்சு. அவங்க டைப் பண்ணி வச்சிருந்த கோடெல்லாம் எரேஸ் ஆகி ஒரு மெசேஜ் ஃபார்ம் ஆச்சு. அதுல என்ன எழுதிருந்துச்சுன்னா, நான் தான் அர்ஜுன், இதே கியூபிக்கல்ல போன வருஷம் நான் இறந்துட்டேன். இந்த மெசேஜை பார்த்துட்டு அவங்க திங்ஸை கூட எடுக்காம ஆஃபீஸை விட்டு ஓடிட்டாங்க. அடுத்த நாள் அவங்க ஹெச்ஆர் ரெக்கார்ட்ஸை எடுத்து பார்க்கும்போது அர்ஜுன் என்ற ஒரு எம்ப்ளாயி ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸால இருந்தது கன்ஃபார்ம் ஆச்சு. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அர்ஜுனை பத்தி தெரிஞ்ச ஒரு கொலீக் அவங்கள பிராங்க் பண்ணாமலா, இல்ல இது நிஜமாவே அர்ஜுனோட ஆவியா? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஐடில வேலை பண்ற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்க.